Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது aval paruppu payasam. நாம் இன்றைக்கி அவலை வச்சு சூப்பரான ஒரு paruppu payasam தாங்க செய்ய போகிறோம். இது வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த பருப்பு பாயாசத்தை எப்படி பண்ணுறதுன்றதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப எளிமையாக ரொம்ப டேஸ்டியாக இந்த பருப்பு பாயாசத்தை எப்படி பண்ணலாம்ன்றதை வீடியோவில் நம்ம இப்போது பார்க்கலாம். இந்த பருப்பு payasam பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் 1/4 கப்பு போல் சிறுபருப்பு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக அதுக்கப்புறமா கடாயில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கும்போது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி மாறி வரும். இந்த மாதிரி வந்ததும் இதை எடுத்து ஒரு பவுலில் வச்சிடலாங்க. கொஞ்ச நேரம் ஆறின பிறகு ஒரு தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஒரே மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ பருப்பை எடுத்து வச்சுட்டு அதே கடாயிலே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகணும். நெய் நல்லா சூடானதும் இதில் கொஞ்சம் திராட்சை, கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் பாதாம் இதை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். பாதாம்லாம் சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்கும் இந்த payasam. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் முந்திரி வர மாதிரி இதை வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வறுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். இப்போ இதையுமே எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதே நெய்யிலே நம்ம இப்போ வந்து அவலை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி வந்து அவல் பருப்பு பாயாசத்துக்கு பார்த்திங்கன்னா வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். இப்போ முந்திரி திராட்சை எல்லாத்தையுமே வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. நான் 1 கப்பு அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அதையுமே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நெய்லேயே நம்ம வறுக்கும் போது நல்ல மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு நம்ம payasam செய்யும்போது நல்லா சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவுமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வறுத்த அவலை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அவலை எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம இதுலேயே வந்து பருப்பையும் வேக வச்சுக்க போகிறோம். அவல் வந்து நல்லா வறுபட்டுருச்சு, இது அப்படியே இருக்கட்டும். அதே கடாயிலேயே நம்ம வறுத்தெடுத்த பருப்பை வந்து ஒரு முறை தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு நல்லா பருப்பை வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். கடாயில் சேர்த்துட்டு ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பருப்பு வந்து வேக வச்சுக்கணும். அப்பப்போ கலந்தும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல் இருக்க மாதிரி. தண்ணியோட அளவு குறைஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கூட இடையில நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு லிட்டு போட்டு மூடிட்டு வேக விட்டுடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். இது வந்து இடையில இடையில கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி 2-3 முறை நான் கலந்து கொடுத்தேன். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்தேன். பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி வெந்து வரணும். பருப்பு நல்லா மசிஞ்சிருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. நம்ம கையில் ஒரு முறை எடுத்து நல்லா நசுக்கி பார்த்தோம்னா பருப்பு வெந்தது தெரியும் நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிஞ்சிருக்கணும் பருப்பு.
இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதுலேயே வந்து பால் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 1 லிட்டர் அளவுக்கு திக்கான ஃபுல் க்ரீம் மில்க் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இந்த பாலையுமே இதில் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். பால் சேர்த்துட்டு கை விடாமல் நல்லா கலந்து கொடுங்க. பால் நல்லா பொங்கி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாலை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு காய்ச்சணும். இடையில இடையில கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தனா தான் பருப்பு வேகும். இது அப்படியே மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு அளவுக்கு நல்லா பாகு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா பாகு வெல்லமாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடவே 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெல்லம் வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு வெல்லம் ஓரளவுக்கு கொதித்து நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். இந்த மாதிரி வெல்லம் நல்லா கரைஞ்சி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்தால் போதும். இப்போ வெல்லமே நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதையுமே எடுத்து நல்லா ஆற விட்டுறணும். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது வெள்ளை கரைச்சல். இது அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம பால் காய்ச்சிட்டு இருந்தோம் இல்லையா, அதுவுமே நல்லா வந்து ஏடெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பருப்புமே நல்லா வந்து பாலில் நல்லா வெந்துருச்சு. இப்போ இடையில இடையில இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த ஓரம்லாம் இருக்கிற ஆடையெல்லாம் நல்லா எடுத்து எடுத்து விட்டு இதை நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பருப்பு வந்து அடியில் தங்கிரும், அப்புறம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் இடையில இடையில இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருந்திங்கன்னா பால் நல்லா திக்காகும், நல்லா க்ரீமியாக திக்காகும், நல்லா சூப்பராக இருக்கும், ரபடி மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தா அவலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வந்து சிவப்பு அவல் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெள்ளை அவல், திக்கான வெள்ளை அவல் சேர்த்துருக்கேன். இப்போ அவல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இடையில இடையில இதை வந்து கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். இதையுமே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம்னா தான் நல்லா பாலில் வந்து இந்த அவல் வந்து நல்லா வெந்து வரும். கூடவே நம்ம பருப்பும் சேர்த்துருக்கோம், அதுவுமே இது கூட சேர்ந்து நல்லா வேக ஆரம்பிக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா நல்லா வந்து திக்காகும். இந்த மாதிரி இடையில இடையில இந்த மாதிரி நீங்கள் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருந்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு திக்காகும். இந்த அளவுக்கு திக்காகும் போது நம்ம வந்து வெள்ளை கரைச்சல் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா பால் இடெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாமே நல்லா எடுத்து எடுத்து விட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா திக்காக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததும் நம்ம ஆற வச்சுருந்த வெள்ளை கரைச்சலை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். வெள்ளத்தில் தூசிலாம் இருக்கும், அதனால் வடிகட்டிட்டு சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு வடிகட்டியை வச்சு நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணோம்னா தான் திரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ டேஸ்ட்டாகவும் இருக்கும் payasam. இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க ஜென்டிலாக. நமக்கு வந்து ரொம்ப திக்காக வேணும்னாலும் நம்ம திக்காக எடுத்துக்கலாம் payasam. இல்லை கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம வந்து பாலை வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து நல்லா திக்காகிறதுக்கு முன்னாடியே நம்ம வெள்ளை கரைச்சலை சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு.
இப்போ நம்ம இதில் பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாமே வறுத்து வச்சுருந்தோம். அது எல்லாத்தையுமே இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு அரை ஸ்பூனுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கமகமன்னு வாசனையோட aval paruppu payasam ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா திக்காகிடுச்சுன்னா நீங்கள் வேணும்னா கொஞ்சம் பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இது கூட சேர்த்துட்டு கூட நீங்கள் திரும்ப சாப்பிடலாம். அவ்வளோ ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. அம்மா செஃப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் அம்மா செஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.